Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அனாலிசிஸில் நாம் பார்க்க போகும் தொகுதி கள்ளக்குறிச்சி தொகுதி. கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் தேமுதிக எப்பவுமே அந்த தொகுதியை வந்து டார்கெட் பண்ணும். விஜயகாந்தின் மைத்துனர் சுதீஷ் அவர்களே இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி பலமுறை வேலை செய்திருக்கார். பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஏற்கனவே சொன்னது போல தேமுதிகவிற்கு இதுவரை ஒரு எம்பி தொகுதியும் கிடைத்ததில்லை. இந்த முறை மீண்டும் கள்ளக்குறிச்சியில் களமிறங்குவாரா அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இருந்தபோது அதிமுக தான் நேரடியாக நிற்கிறது. அதிமுக கூட்டணியில் இருக்கும் தேமுதிக இந்த தொகுதியில் இந்த முறை களமிறங்கவில்லை. திமுக சார்பாக malaiyarasan அவர்களும், அதிமுக சார்பாக kumaraguru அவர்களும், பாமக சார்பாக devadas udayar அவர்களும் களமிறங்குகிறார்கள். ஸோ இந்த இடத்துல தேமுதிகவின் அமைப்பு பலம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருப்பதால் அது தங்களுக்கு உதவும் அப்படின்ட்டு அதிமுக கணக்கு போடுகிறது. malaiyarasanஐ பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சியில் அவர் திமுக சார்பாக நின்றாலும் ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டாக தான் இருக்கிறார். But at the same time AIADMK இங்க கடுமையான போட்டி தரும் அப்படின்னு நம்மளால எதிர்பார்க்க முடியுது. அண்ட் ஏற்கனவே நாம் பல தொகுதிகளில் சொன்னது போல பாமக இந்த தொகுதியிலும் பின்தங்கதான் போகிறது. தங்களுடைய சமுதாய வாக்குகளை வைத்து இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணலாம் பாமக நினைத்தாலும் அது ஒரு ஓட் ஷேர் பேசிஸ்ல மட்டும்தான் இருக்க போகிறது தவிர பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இது ஓட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ண ஒரு நம்பரை காட்டக்கூடிய ஒரு தொகுதியாக தான் இருக்குமே தவிர இந்த இடத்தில் கள்ளக்குறிச்சியில் ஒரு முத்திரையை பதிக்கப் போவதில்லை பாஜக கூட்டணி அப்படின்னு தான் நம்மளோட சர்வே முடிவுகள் தெரிவிக்கிறது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கம்ஃபர்டபுளான லீட்ல இருக்க போறது திமுகவின் malaiyarasan தான். அதிமுக டஃப் கொடுத்தாலும் இறுதியில் அந்த வெற்றி கோட்டை தாண்ட போவது திமுக தான் அப்படின்றது இப்போதைய சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஸோ கள்ளக்குறிச்சி தொகுதி திமுக முதலிடம், அதிமுக இரண்டாம் இடம், பாமக மூன்றாம் இடம் அப்படின்றதுதான் நம்மளுடைய சர்வேவின் முடிவுகளாக இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு தொகுதியை பற்றிய அனாலிசிஸோடு சந்திப்போம். நன்றி.